ஹாய், ஃப்ரைடே ஈவினிங் பூஜைக்காக தான் உட்காந்து மல்லிகைப்பூ கட்டிகிட்டு இருக்கேன் அம்பாளுக்காக. என் கையாலேயே உதிரிப்பூ வாங்கி கட்டி அம்பாளுக்கு வைக்கிறதுன்றது ஒரு சந்தோஷம். அநேகமாக எல்லாருக்குமே அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வாரம் வந்து நெய்வேத்தியத்துக்கு வெண் வெண்பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளானது, பட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு நெய்வேத்தியம் இது. நெய் எனக்கு வெண்பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு பாரம்பரியமான ஒரு நெய்வேத்திய ரெசிபீஸ் தானுங்க. அப்புறம் ஒரு பக்கம் வெண்பொங்கல் வச்சாச்சு. சாமிக்கு பூஜைக்கு தேவையான ப்ரிப்பரேஷனில் இறங்கியாச்சு. இது ஆறாவது வாரம், அதனால் ஆறு அகல் விளக்கு. இதுக்கு முன்னாடி வச்ச அந்த ஃபைவ் வீக்ஸோடைய அகல் விளக்கு அதையும் நல்லா தொடச்சி புது அகல் விளக்கும் வச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது காமாட்சி அம்மன் பூஜை, அதனால் காமாட்சி விருத்தம் கண்டிப்பாக பாடணும். அதையும் பாடிட்டு லலிதா சகஸ்ரநாமம் அதையும் பாராயணம் பண்ணியாச்சுங்க. இப்போல்லாம் என் மகளும் என் கூட உட்காந்து எக்ஸாம் டைம்ஸ், பட் அவள் வர்றேம்மா, நான் உட்காந்து நானும் லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாடினா, பாராயணம் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. காமாட்சி அம்மனுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சியும் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு thanks giving, அம்பாளோட ப்ரெசன்ஸ் நம்ம கூட இருக்கணும் அந்த மாதிரி அப்படின்ட்டு நம்ம மனசில் நினச்சிட்டும் நம்ம பண்ணலாம். அப்புறம் என் பையன் தாங்க கேமராவை தூக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் அந்த மொபைலை தூக்கிட்டு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சாமி கும்பிட்றான்னு சொல்லி சாமி சாமி கும்பிட வச்சாச்சுங்க. இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என் மகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிகிட்ருக்கா. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, ஃப்ரைடே ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்குன்னு சொன்னால் அது தானேங்க வேணும். ஃபேமிலியில் பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும். ஓகேங்க, டேக் கேர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பாய்.